வாலிபர். குர்ஆன் ஓதுகிறோம், குர்ஆன் வடிவிலே நமக்கு கிடைத்திருக்கிறது. குர்ஆனை ஒன்று சேர்த்தவர் யார்? குர்ஆனை ஒன்று சேர்க்கின்ற பணியில் மிக பிரதானமானவர் யார்? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு வாலிபர். ஹிஜ்ரத்துக்கு 12 வருடங்களுக்கு முன்னர் இஸ்லாத்துக்கு வந்தவர். ஹிஜ்ரி 11ஆம், 12ஆம், 13ஆம் ஆண்டு அபூபக்கருடைய ஆட்சி காலத்திலே இந்த குர்ஆன் ஒன்று சேர்க்கின்ற நிகழ்வு நடக்கிறது. அபூபக்கர் அவர்கள் உங்களுடைய ஆலோசனைப்படி குர்ஆனை ஒன்று சேர்க்கின்ற இந்த வாலிபரை தேர்ந்தெடுத்தது ஏன் தெரியுமா? கண்ணியமான 23, 24, 25 வயது வாலிபர். அவர் வாலிப பருவத்திலே 14, 15, கண்ணியமானவர்களே 15, 16 வயது, அந்த வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்குகின்ற குர்ஆனுடைய வஹியை எழுதக்கூடியவராக இருந்தார். குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், அதை எழுதுகின்ற ஒரு பிரதானமான ஒரு நபராக இந்த வாலிபர் இருந்தார். வாலிபர்கள் இஸ்லாத்திற்கு செய்த பணி கண்ணியமானவர்களே. அதே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களை அபூபக்கர் வரவழைத்தார்கள். நீங்கள் ஷாபுன் ஆக்கில், நீங்கள் திறமையான ஒரு வாலிபர், நீங்கள் ஒரு புத்திசாலி இளைஞர், இந்த பணியை உங்களிடம் ஒப்படைக்கிறோம், செவ்வனை நிறைவேற்றுங்கள். குர்ஆன் ஆங்காங்கே இருந்தது, ஏடுகளிலும் எலும்புகளிலும் தாள்களிலும் மக்களுடைய உள்ளங்களிலும் பாடமாக இருந்தது. ஒவ்வொன்றாக திரட்டினார், தொகுத்தார். அவர் தொகுத்தது கண்ணியமானவர்களே குர்ஆனாக அச்சிடப்படுகிறது. அதை பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் விஸ்தரிக்கிறார்கள், எல்லா நாடுகளுக்கும் முஸ்லிம் நாடுகளுக்கும் அனுப்புகிறார்கள். அந்த குர்ஆன் இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை குர்ஆன். குர்ஆனை ஒன்று சேர்ப்பதிலும் வாலிபருடைய பங்களிப்பு. கண்ணியமானவர்களே, மஸ்ஜித் நபவி, நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தார்கள். ஹிஜ்ரத் வந்த பொழுது அபூ அய்யூப் அன்சாரியோட வீட்டில் தங்கியிருந்தார்கள். பக்கத்திலே பார்க்கிற ஒரு காணி, ஒரு வெட்ட நிலம். இந்த காணி யாருடைய காணி? சஹ்லும் வ சுஹைல், சஹல் சுஹைல் என்ற இரண்டு வாலிபர்களுடைய சகோதரருடைய காணி. கூப்பிடுங்க, எனக்கு மஸ்ஜித் கட்டுவதற்கு இடம் தேவை. கண்ணியமானவர்களே, வருகிறார்கள் வாலிபர்கள், இளைஞர்கள், அனாதைகள், அவருடைய தந்தை இல்லாதவர்கள், அவர்களுடைய அந்த சொத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இதை எனக்கு நீங்கள் விற்பீர்களா? நான் பணம் கொடுத்து வாங்க போகிறேன். எதற்காக? மஸ்ஜித் கட்டுவதற்காக. ஹுவ லில்லா யா ரசூலல்லாஹ், ஹுவ லில்லா. வாலிபர்கள் கண்ணியமானவர்களே, இளைஞர்கள், மஸ்ஜித் கட்டுவதற்கு நபியர்கள் பணம் கொடுத்து காணி வாங்க முன்வரும் பொழுது, யா ரசூலல்லாஹ் பணம் தேவையில்லை, அல்லாஹ்வுக்காக தருகிறோம். மஸ்ஜித் கட்ட காணியை வக்ஃப் செய்ய முன் வந்தார்கள் வாலிபர்கள்.
இந்த எப்படிப்பட்ட காலம்? மஸ்ஜிதுடைய காணியே சுரண்டுகின்ற காலம், மஸ்ஜிதுடைய கடைகளை சுரண்டுகின்ற காலம், மஸ்ஜிதுடைய சொத்துக்களை சூறையாடுகின்ற காலம். அந்த காலத்து வாலிபர்கள் எப்படி மஸ்ஜிதுக்கு என்னுடைய காணிகளை நாங்கள் நன்கொடையாக தருகிறோம். நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணம் கொடுத்து தான் வாங்கினார்கள். நீயத்துல் முஃமின் கைரும் மின் அமலி என்பார்களே, நீயத்துக்கு கூலி, நீயத்துக்கு கூலி என்பது நீயத்து வைத்து வைத்து அமலை செய்யாமல் இருப்பதல்ல. இன்று ஜும்மாவுடைய நாள், நான் ஜும்மாவுக்கு போவேன் தொழுவேன் என்று நினைத்து விட்டு வீட்டில் இருப்பதல்ல. இதுதான் நீயத்துக்கு கூலி. நீயத்துக்கு கூலி என்ற வார்த்தையை இந்த நிகழ்வினூடாக வழங்க வேண்டும். இவர்கள் நன்கொடை கொடுக்க முன் வந்தார்கள். நபியவர்கள் பணம் கொடுத்துத்தான் வாங்கினார்கள். இரண்டு நன்மை கிடைக்கும், பணமும் கிடைத்தது, நீயத்துக்கு கூலியும் கிடைக்கும். வாலிபர்கள் மக்காவிலே காபத்துல்லா மார்க்க பிரச்சாரம், அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கு சுதந்திரம் இல்லாத ஆரம்ப கட்டத்திலே ஒரு சில நபர்கள் தான் முஸ்லிம்கள். அந்த நேரத்திலே தாருல் அர்க்கம், அர்க்கம் ஒளியனுடைய வீடு. கண்ணியமானவர்களே, யார்? ஒரு 20-21 வயது வாலிபர் அர்க்கம் இப்னு அபில் அர்க்கம் தன்னுடைய வீட்டை இஸ்லாத்துடைய ஒரு கேந்திர ஸ்தலமாக, இஸ்லாத்துடைய ஒரு மர்க்கஸாக, இஸ்லாத்துடைய ஒரு மத்திய நிலையமாக தன்னுடைய வீட்டை அர்ப்பணித்தார். யார்? வாலிபர். 21, 22 வயதுக்கு உட்பட்ட வாலிபர். கண்ணியமானவர்களே, வாலிபர்கள் இப்படியெல்லாம் சேவை செய்தவர்கள், இப்படியெல்லாம் இஸ்லாத்துக்காக சாதனை படைத்தவர்கள். 17 வயதில் ரோம் நாட்டுக்கு அனுப்பிய ஜமாத்திலே அந்த துறையிலே தலைமை தாங்கியது யார்? அமீராக நியமித்தது யாரை? ஒசாமா ரலியல்லாஹு என்ற 17, 18 வயது வாலிபரை. அந்த ஜமாஅத் வெளியாக முன்னால் நபியர்கள் வஃபாத்தாகிறார்கள். கருத்து வேறுபாடு வருகிறது. அனுப்புவது நல்லமா, அனுப்பாமல் இருப்பது நல்லமா? அபூபக்கர் எல்லாம் அனுப்பத்தான் வேண்டும். பெரிய பெரிய சஹாபாக்கள் எல்லாம் ஜமாத்திலே அவர்களுக்கு கீழே, தலைமைத்துவத்துக்கு கீழே 17, 18 வயதில் அந்த ஜமாஅத் சென்று பெரும் வெற்றி பெற்றது. தலைவர் யார்? யார் இந்த ஜமாத்துக்கு தலைவர்? கண்ணியமானது உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, 17, 18 வயது வாலிபர் சாதித்தார்கள். கண்ணியமானவர்களே, அந்த வாலிபர்கள் சாதித்தார்கள். கண்ணியமானவர்களே, நம்முடைய வாலிபர்களை கொண்டும் சாதிக்கலாம். நம்முடைய வாலிபர்களையும் இப்படியான பணிகளில் ஈடுபடுத்தலாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயதுக்கும் அஸ்ஸாதிகுல் அமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர் முஹம்மது என்ற வாலிபர் ஒரு ஊருடைய மோதல், ஒரு யுத்தம், ஒரு கொலை கலவரத்தை தடுத்து நிறுத்தினார் அந்த முகமது என்ற வாலிபர். ஊரை ஒற்றுமைப்படுத்தினார். ஹஜர் அஸ்வத் என்ற அந்த கருங்கல், காபத்துல்லாவுடைய கல்லை புனர் நிர்மாணம் செய்து அந்த கல்லை எடுத்து வைப்பதற்கு சிறப்பம்சம். எல்லா கபீலாக்களும், எல்லா கபீலாக்களுடைய கோத்திரங்களுடைய தலைவர்களும் இரத்தத்தை ஒரு பாத்திரத்திலே கொண்டு வந்து வைத்து இரத்த பாத்திரத்திலே கையை விட்டு சபதம் செய்தார்கள். இந்த கல்லை நான் தான் வைத்தேன், வேறு யாராவது என்னோட போட்டி போட்டால் தலையை ஒழிப்பேன். போட்டி, அந்த சிறப்பை நான் அடைய வேண்டும். கண்ணியமானவர்களே, எல்லா கபீலாக்களும் நான் தான், நான் தான், வேறு யாருக்கும் தரமாட்டேன், இந்த கௌரவம் எனக்குத்தான், இல்லாவிட்டால் உயிர் போகும், இரத்தமோடும், கொலை நடக்கும். ஒரு முதியவர் ஒரு அபிப்பிராயம் சொன்னார், சண்டை விடுங்கள், விவாதத்தை விடுங்கள், ஒரு முடிவெடுப்போம். இப்பொழுது இந்த வாசலால் யார் வருகிறாரோ அவரை நடுவராக நியமித்து முடிவெடுப்போம். வந்தார் யார்? நபித்துவத்துக்கு முன்னால் முகம்மது என்ற வாலிபர். நீங்கள் நல்லவர், நேர்மையான உண்மையானவர், சொல்லுங்கள் அபிப்பிராயம், என்ன செய்வோம்? சண்டை சச்சரவு மோதல், உயிர் பலி எடுக்க பார்க்கிறார்கள், என்ன செய்யலாம்? வாலிபர், முதிர்ந்த வாலிபர், அனுபவம் உள்ளவர் சொன்னார், அப்படியா ஒரு புடவையை கொண்டு வாருங்கள், கீழே வையுங்கள், கல்லை தூக்கி அதிலே வையுங்கள், யார் யார் கபீலாக்களை தலைவர்கள் வாருங்கள், அந்த துணியை சுற்றி எல்லோரும் சேர்ந்து தூக்குங்கள். சேர்ந்து தூக்கினார்கள். வைக்க வேண்டிய இடம் வந்தவுடன் எல்லா சார்பாகவும் அந்த கல்லை எடுத்து முகம்மது என்ற வாலிபர் வைக்கிறார். கண்ணியமானவர்களே, அந்த வாலிபர் ஊரை ஒற்றுமைப்படுத்தினார். இரத்தம் வடிய வேண்டிய இடத்தில் ஒரு துளி வியர்வை வடியாமல், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஊரை ஒற்றுமைப்படுத்தினார். ஒரு வாலிபரால் ஒரு ஊரை ஒற்றுமைப்படுத்த முடியும். தயாரிக்க வேண்டும் வாலிபர்களை. இதே முகம்மது என்ற வாலிபர் நபித்துவத்துக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 20வது வயதில், 20 லட்சம் வயதில் ஹில்ஃபுல் ஃபுதூல் என்ற ஒரு கருத்தில் சொல்வதாக இருந்தால் மனித உரிமைகள் கண்காணிப்பு குழு, மனித உரிமைகள் ஆணைக்குழு போன்ற ஒரு குழு உருவாகியது. அதிலே ஒரு செயலாளருடைய ஸ்தானத்தில் இவர்கள் தான் இருந்தார்கள். 20 வயதில் அல்லது 22 வயதில், ஏதோ 25 வயதுக்கு முன்னால், திருமணத்துக்கு முன்னால், பெரும்பாலும் 20-22 வயதில் மனித உரிமைகள் கண்காணிப்பு குழு ஒன்று நிறுவப்படுகிறது. அந்த குழுவிலே பிரதானமான ஒரு கதாபாத்திரத்தை இவர்கள் தான் அந்த இடத்திலே பெற்றுக் கொண்டார்கள். ஒரு செயலாளர் போன்று முகம்மது என்ற வாலிபர் சமூக சேவையில், முகம்மது என்ற வாலிபர் ஊரை ஒற்றுமைப்படுத்துகிறார். வாலிபர்களே, எதிர்காலத்தின் அஸ்திவாரம் நீங்கள் தான். எதிர்காலத்துடைய பெற்றோர்கள், எதிர்காலத்துடைய ஆசிரியர்கள், எதிர்காலத்துடைய முதலாளிகள், எதிர்காலத்துடைய அரசியல்வாதிகள், எதிர்காலத்துடைய ஆலிம் உலமாக்கள், ஆபில்கள், எதிர்காலத்துடைய சமூக தலைவர்கள். உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகிறது? உங்களுடைய வாழ்க்கை எப்படி கழிகிறது? உங்களுடைய இரவு எப்படி கழிகிறது? உங்களுடைய பகல் எப்படி கழிகிறது? கட்டுப்படுத்துங்கள் சாதனங்களை, கட்டுப்படுத்துங்கள், கெட்ட பாவனைகளை விடுங்கள். கனிமனே, தீய பழக்க வழக்கங்களை விடுங்கள், தீய நண்பர்களை விட்டு ஒதுங்குங்கள். மௌத் என்று ஒன்றிருக்கிறது, மௌத்துக்கு வயது கிடையாது, வந்துவிட்டால் போகத்தான் வேண்டும்.